அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் ஜூலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜூலை பதினாலிலிருந்து இன்றைய காணொலியில் காணலாம். சந்திராயன் த்ரீ திட்ட இயக்குனராக வீரமுத்துவேல் அப்படிங்கிற விழுப்புரத்தை சேர்ந்தவரை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது சைக்ளோத்தான் நடைபெறும் இடம் சென்னை. மூன்றாவது ஷெர்பா ஜி டுவெண்ட்டி மா கூட்டம் நடைபெறும் இடம் கர்நாடகாவின் ஹம்பி. சிறந்த இராணுவ படை பட்டியலில் முதலிடத்தில் அமெரிக்கா, இரண்டாம் இடத்தில் ரஷ்யா, மூன்றாம் இடம் சீனா, நான்காம் இடம் இந்தியா. வலிமை குறைந்த இராணுவம் உள்ள நாடு பூட்டான். இராணுவத்திற்கு அதிகமாக செலவிடும் பட்டியலில் இந்தியா நான்காவது இடத்துல இருக்குது. சர்வதேச உயிரியல் ஒலிம்பியாட் வந்து யுஏஇனுடைய அல் ஐன் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. இதில் இந்தியா தான் முதலிடம். ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் தாய்லாந்தில் நடந்துச்சு. இதில் மகளிர் நூறு மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் ஜோதி யாரஜி தங்கம், ஆடவர் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் அஜய்குமார் சரோஜ் தங்கம், ஆடவர் மும்முறை தாண்டுதலில் அப்துல்லா அபுபக்கர் தங்கம். பிரான்ஸ் தேசிய தினம் வந்து ஜூலை பதினாலு. பாஸ்டில் புயலை நினைவை அனுசரிப்பதற்கு பிரெஞ்சு புரட்சியை ஞாபகப்படுத்த இது அனுசரிக்கப்படுகிறது. இதில் மோடி பங்கேற்க இருக்கிறாரு. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு பிறகு இவ்விழாவில் பங்கேற்க இருக்கும் இரண்டாவது இந்திய பிரதமர் மோடி அவர்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மன்மோகன் சிங் கலந்திருப்பார். அடுத்து ஜூலை பதினஞ்சு உலக இளைஞர்கள் திறன் தினமாக கடைபிடிக்கிறோம். உலக பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை தினமும் ஜூலை பதினஞ்சு. மறைமலை அடிகள் பிறந்த தினமும் ஜூலை பதினஞ்சு. மாநில கல்வி வளர்ச்சி நாளும் ஜூலை பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி ஆறு முதலாக நாம் கல்வி வளர்ச்சி நாளாக ஜூலை பதினஞ்சை கடைபிடிச்சிக்கிட்டு வரோம். திருவள்ளுவர் சிலை வந்து பிரான்சினுடைய மார்சை அப்படிங்கிற இடத்துல நிறுவ இருக்கிறாங்க. இந்திரா காந்தி விமான நிலையத்தை வந்து இந்தியாவின் முதல் இரட்டை உயர்த்தப்பட்ட டாக்ஸிவே தொடங்க இருக்கிறாங்க. தென்னிந்தியாவினுடைய முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்தி தொகுப்பாளராக சௌந்தர்யா அப்படிங்கிற பேரில் கர்நாடகம் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஏற்கனவே ஒடிசாவில் வந்து லிசா அப்படிங்கிற பேரில் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஜூலை பதினாலு அன்னைக்கு Chandrayaan three L V M three rocket மூலியமாக ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து செலுத்தப்பட இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி நிலவின் தென் துருவத்தில் லேண்டர் ரோவர் தரையிறங்க இருக்குது. சந்திராயன் த்ரீ விண்கலனில் பயன்படுத்தும் லேண்டர் கலன் விக்ரம், ரோவர் கலன் வந்து பிரக்ஞான் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திராயன் ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயும் சந்திராயன் டூ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நாம் ஏவி இருந்தோம். மொத்த விலை அடிப்படையிலான பணவீக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனின் படி மைனஸ் நாலு புள்ளி ஒன்று ரெண்டாக குறைஞ்சிருக்கு. பிரான்ஸ் நாட்டினுடைய உயரிய விருது Grand Cross of the Legion of Honour விருது பிரதமர் மோடிக்கு கொடுத்துருக்குறாங்க. இவ்விருது பெறும் முதல் இந்தியர் மோடி அவங்க. ஏ ஏற்கனவே எகிப்தில் ஆர்டர் ஆஃப் the Nile விருது மோடிக்கு கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்க செனட் சபையில் அதிக முறை வாக்களித்த துணை அதிபர் அப்படிங்கிற பெயரை கமலா ஹரிஸ் பெற்றிருக்காங்க. இவங்க முப்பத்தி ஒரு முறை வந்து வாக்களிச்சிருக்காங்க. காமன்வெல்த் பளுதூக்கும் போட்டி உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு. ஆடவருக்கான எழுபத்தி மூணு கிலோ எடை பிரிவில் தமிழகத்தின் அஜித் வந்து முந்நூற்றி எட்டு கிலோ எடை தூக்கி தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பார். இதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற இருக்கக்கூடிய பாரா ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காரு. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தாய்லாந்தில் நடக்க இருக்குது. ஆடவர் குண்டு எறிதலில் தஜிந்தர் பால் சிங் தூர் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. மகளிர் மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் பாருல் சௌத்ரி வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. மகளிர் நீளம் தாண்டுதலில் ஷாய்லி சிங் வந்து வெள்ளிப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. தாய்லாந்தில் நடந்த விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் கலப்பு இரட்டையரில் மேட் பாவிச் குரேஷியாவை சேர்ந்தவரும் உக்ரைனை சேர்ந்த லுட்மிலா கிச்சோனோவ் அப்படிங்கிற வீரரும் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஜூலை பதினாறு உலக பாம்பு தினமாக கடைபிடிக்கிறோம். ஜூலை பதினஞ்சில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து தொடங்க இருக்கிறாங்க. மதுரையில் ஆரம்பிக்கிறாங்க. நூற்றி முப்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ஏழு தளங்களுடன் வந்து தொடங்குறாங்க. இதை திறந்து வைக்க இருக்கிறது யாருன்னா தமிழக முதல்வர் திறந்து வைப்பார். சேலத்தில் வந்து புதிய விமான பயிற்சி நிலையம் அமைய இருக்குது. இதை தொடங்க இருக்கிற நிறுவனம் வந்து இகேவிஐ அப்படிங்கிற விமானப்படை பயிற்சி ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட் தான் தொடங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் முதல் விமான பயிற்சி அமைப்பு இங்கே சேலத்தில் தான் அமைய உள்ளது. இந்தியாவில் முப்பத்தி ஆறு விமான பயிற்சி பள்ளிகள் உள்ளன. இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான வர்த்தகம் வந்து திராமில் வந்து நடைபெற இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கி யுஏஇ மத்திய வங்கி இடையே இந்த ஒப்பந்தம் நடக்குது. இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் வழங்கும் நாடுகள் பட்டியலில் யுஏஇ மூன்றாவது இடத்துல இருக்குது. இந்தியாவில் அதிக அளவில் அந்நிய நேரடி முதலீடு வந்து யுஏஇ வந்து நாலா நாலாவது இடத்துல இருக்குது. இந்தியா தான்சானியா இடையே சொந்த கரன்சியில் வர்த்தகம் வந்து ஏற்கனவே ஒப்பந்தம் நடந்திருக்கும். புதிய ரயில்வே உற்பத்தி அலகு வந்து தெலுங்கானாவின் காசிப்பேட்டையில் ஆரம்பிக்கிறாங்க. தாய்லாந்தில் நடைபெறக்கூடிய விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையரில் மார்க்கெட்டா ஓண்டு ரொசோவா செக்குரு செக் குடியரசை சேர்ந்த இவங்க சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அறுபது ஆண்டுகால வரலாற்றில் தரவரிசையில் இல்லாமல் பட்டம் வென்ற முதல் வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை செக் குடியரசினுடைய மார்க்கெட்டாக வாங்கியிருக்கிறாங்க. ஜூலை பதினேழு வந்து சர்வதேச நீதிக்கான தினம். அது மட்டும் இல்லாமல் உலக எமோஜி தினமாகவும் கடைபிடிக்கிறோம். தமிழக அரசின் சார்பில் சாலை விபத்தில் உயிர் காக்க ஐயாயிரம் வெகுமதியை வந்து தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு வந்து ஐயாயிரமும் மாநில அரசு ஐயாயிரமும் ஆக மொத்தம் பத்தாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இது வந்து செயல்பாட்டில் இருக்கும். இந்தியாவில் அதிக சாலை விபத்துகள் நிகழும் முதல் மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். தூத்துக்குடியினுடைய ஆத்தூர் வெற்றிலைக்கு வந்து புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. யுஏஇயில் உள்ள தில்லி ஐஐடி கிளை வளாகத்துக்கு அமைக்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான சண்டையை குறைக்கும் திட்டம் தான் இந்த கஜா கோதா திட்டம். இதை வந்து அசாமில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெங்காயத்தை காக்கும் கதிர்வீச்சு தொழில்நுட்பம் வந்து நூற்றி ஐந்து டன் வெங்காயத்தை கதிர்வீச்சுக்கு உட்படுத்தும் சோதனையை மகாராஷ்டிராவில் உள்ள லசால்கான் அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து காமா கதிர்வீச்சை பயன்படுத்துகிறாங்க. கோபால்ட் சிக்ஸ்டி கதிரியக்க தனிமம் மூலம் இந்த கதிர்வீச்சை ஏற்படுத்த இருக்கிறாங்க. இந்தியா, மியான்மர், தாய்லாந்தை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீள சாலையை இணைக்க இருக்கிறாங்க. மணிப்பூரின் மோரோ பகுதியை மியான்மர் வழியாக தாய்லாந்தின் மேசோட் பகுதியுடன் இணைக்கிறாங்க. நோமடிக் எலிஃபாண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையில் மங்கோலியாவின் உலன் பாட்டர் அப்படிங்கிற இடத்துல நடக்க இருக்குது. உணவு தேவைக்காக நைஜீரியாவில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியிருக்கிறாங்க.
சமீபத்தில் பெரு அப்படிங்கிற நாட்டில் குல்லேன் பேரி சிண்ட்ரோமுக்காக அவசர நிலையை அறிவிச்சிருப்பாங்க. தாய்லாந்தில் வந்து விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி நடக்குது. இதோடைய ஆடையர் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கார்லோஸ் அல்கராஸ் வந்து விம்பிள்டனுடைய முதல் சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பார். இவர் ஒரு ஸ்பெயின் வீரர். விம்பிள்டனின் மூன்றாவது இளம் சாம்பியன் பட்டம் வாங்கின இவர். ஆடவர் கலப்பு இரட்டையர் பிரிவில் வெஸ்லி கூல் ஹோப் நெதர்லாந்தவர் சேர்ந்தவரும் பிரிட்டனுடைய நீல் ஸ்குப்ஸ்கி அப்படிங்கிறவரும் இணைந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு தினம் வந்து ஜூலை பதினெட்டில் கடைபிடிக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து கடைபிடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சட்டப்பேரவையில் அண்ணாவால் மெட்ராஸ் மாகாணத்திற்கு தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யும் தீர்மானம் கொண்டு வந்ததின் நினைவாக இந்த தமிழ்நாடு தினம் கடைபிடிக்கிறாங்க. செக்ரட்டரியேட் அப்படிங்கிறத தலைமைச் செயலமாக பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். சத்தியமேவ ஜெயதி அப்படிங்கிறது வாய்மையை வெல்லும். ஸ்ரீ ஸ்ரீமதி குமாரி அப்படிங்கிறத திரு திருமதி செல்வி அப்படின்னும் அண்ணா பெயர் மாற்றம் செஞ்சு கொடுத்தாரு. இரண்டாம் கட்ட அகழாய்வு வெம்பக்கோட்டை விருதுநகரில் நடந்துச்சு. இதில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் என்னென்ன அப்படின்னா சுடுமண்ணால் ஆன தோசைகள் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அரிகண்டம் சிலை வந்து சிவகங்கையில் கிடச்சிச்சு. ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் குழந்தைகளுக்கான முதுமக்கள் தாழி, வெண்கல வளையல்கள் கிடச்சிச்சு. ஒன்பதாவது கட்ட அகழாய்வு பணி கீழடி சிவகங்கையில் நடந்துச்சு. இதில் வந்து தங்க அணிகலன், சுடுமண் சிற்பங்கள், கண்ணாடி மணிகள், எலும்பினால் செய்யப்பட்ட கூர் முனைகள் உட்பட நூற்றி எண்பத்தி மூணு தோல் பொருட்கள் இங்கே கிடைச்சதா சொல்கிறாங்க. இரண்டாம் கட்ட அகழாய்வு துலுக்கர்பட்டியில் புலி என்ற எழுத்துடன் பானை ஓடு, இந்த பானை ஓடு வந்து கருப்பு ம சிவப்பு நிறத்துடன் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி தமிழகம் வந்து முதலிடத்தில் இருக்குது. இரண்டாம் இடம் மகாராஷ்டிரா, மூன்று கர்நாடகா, நான்கு குஜராத்து, ஐந்து ஆந்திரா. இதை வெளியிட்டது நிதி ஆயோக் வெளியிட்டிருப்பாங்க. மலைப்பிரதேச மாநிலங்களில் முதலிடத்தில் வந்து இமாச்சலம், சிறிய மாநிலங்கள் பட்டியலில் கோவா முதலிடமும், சிறந்த மாவட்டங்கள் பட்டியலில் ஜாம் நகர் குஜராத்தும் முதலிடத்தில் இருக்குது. அறுபத்தி நான்காவது சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டி ஜப்பானின் ஜிபு நகரில் நடந்துச்சு. இதில் இந்தியா ஒன்பதாவது இடத்த பெற்றிருக்கும். மொத்தம் வந்து ஆறு பதக்கங்கள் வாங்குச்சு. ரெண்டு தங்கம், ரெண்டு வெள்ளி, ரெண்டு வெண்கலம் வாங்கியிருப்பாங்க. ரெண்டு தங்கம் வாங்கினது யார் அப்படின்னா அதுல் ஷதர்வட் நாடிக் அப்படிங்கிற கர்நாடக வீரரும், அர்ஜுன் குப்தா அப்படிங்கிற டெல்லி வீரரும் தான் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க.
அந்தமான் போர்ட் பிளேயரில் ஒருங்கிணைந்த வீர சவர்கார் பன்னாட்டு விமான நிலையம் முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றில் பல பரிணாம வறுமை குறியீடு பதினாலு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்துச்சு. இதில் முதலிடத்தில் இருக்கிறது உத்தரப்பிரதேசம், இரண்டாம் இடம் பீகார், மூணு மத்திய பிரதேசம், நான்கு ஒடிசா. ஐநா சபையில் ஹிந்தி மொழி பயன்பாட்டை ஊக்குவிக்க எட்டு புள்ளி ரெண்டு கோடியை நன்கொடையாக இந்தியா கொடுத்துருக்குறாங்க. இத்தாலிய எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனம் சார்பில் மதிப்புமிக்க எனி விருது டி பிரதீப் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த டி பிரதீப் அப்படிங்கிறவர் சென்னை ஐஐடியினுடைய வேதியியல் துறை பேராசிரியராக இருக்கிறாரு. பள்ளி மாணவர்களுக்கு இலவச படகு சேவையை திரிபுராவில் தொடங்கியிருக்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் இடையேயான கருங்கடல் தானிய ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை ரஷ்யா வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சிங்கப்பூர் நாடாளுமன்ற நியமன உறுப்பினர் இதில் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த மூணு பேர் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. நிமில் ரஜினிகாந்த் பரேக் அப்படிங்கிறவங்க, ரெண்டாவதாக சந்திரதாஸ் உஷா ராணி, மூணாவதாக ராஜ் ஜோஷா தாமஸ். அடுத்ததாக ஜூலை பத்தொன்பது கணினி தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு எஸ்என் நானா அப்படிங்கிற நாராயணனுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து ஆரோக்கியதாஸுக்கும் கொடுத்துருக்குறாங்க. சங்கரையா வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. இவருக்கு வந்து தமிழக அரசினுடைய தகைசால் தமிழர் விருதும் பெற்ற முதல் நபர் அப்படிங்கிற பெருமை இவருக்கு இருக்குது. உலகின் மிகப்பெரிய சூரத் வைர வர்த்தகம் எதுவாக இருந்துச்சுன்னா குஜராத் தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து தற்போது உலகின் மிகப்பெரிய அலுவலகமாக அமெரிக்காவினுடைய பென்டகன் அப்படிங்கிற இடத்துல திறக்க இருக்கிறாங்க. நாற்பதாவது ஜி டுவெண்ட்டி வேலைவாய்ப்பு பணிக்குழு கூட்டம் மாப்பியினுடைய இந்தூரில் நடக்குது. இதனுடைய முதல் மூன்று கூட்டம், முதல் கூட்டம் வந்து ராஜஸ்தானின் ஜோத்பூர்லேயும், ரெண்டாவது கூட்டம் வந்து அஸ்ஸாமினுடைய கவுகாத்தியிலையும், மூன்றாவது கூட்டம் சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனிவாவிலையும் நடந்துச்சு. இதே நான்காவது ஜி டுவெண்ட்டி ஆற்றல் மாற்றம் பணிக்குழு கூட்டம் வந்து கோவாவில் நடைபெற இருக்குது. இதனுடைய முதல் கூட்டம் பெங்களூர்லேயும், ரெண்டாவது கூட்டம் குஜராத்லேயும், மூன்றாவது கூட்டம் மும்பையிலையும் நடந்துச்சு. மருந்துகள் ஏற்றுமதி பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குஜராத் முதலிடம், தெலுங்கானா இரண்டாம் இடம், தமிழகம் ஒன்பதாம் இடம்.
சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பு சார்பில் பிலிப் சாட்ரியர் விருது வந்து பெல்ஜியத்தினுடைய ஜஸ்டின் ஹெனினுக்கு கொடுத்துருக்குறாங்க. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையான ஹோவோசோங் எயிட்டீன் வந்து வடகொரியா தற்போது சோதனை செஞ்சுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியிலிருந்து விலகுவதாக விக்டோரியா மாகாணம் அறிவிப்பு விட்டிருக்காங்க. அடுத்ததாக ஜூலை இருபது. ஜூலை இருபது வந்து சர்வதேச நிலவு தினமாக கடைபிடிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் சர்வதேச சதுரங்க தினமும் இந்த ஜூலை இருபது தான். ஆசிய வளர்ச்சி வங்கி அறிக்கையின்படி இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நாலு சதவீதமாக இருக்கும் அப்படின்னும் பணவீக்கம் வந்து நாலு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்கும்னு அறிவிச்சிருக்காங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் ராணிப்பேட்டை சிப்காட் ஆக்சிஜன் ஆலை விரிவாக்க திட்டத்துக்கு த முதல்வர் அடிக்கல் நாட்டியிருக்காரு. எஸ்ஓஎல் அப்படின்னா இந்திய பிரைவேட் நிறுவனம் தான் எஸ்ஓஎல் அப்படிங்கிறது மருத்துவ ஆக்சிஜன் உற்பத்தியை மேற்கொள்ள இருக்குது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை இருபதுலேருந்து ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இதில் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி டு மே வரை நடக்கும். மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை டு செப்டம்பர் வரை நடக்கும். குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர் டு டிசம்பரில் நடக்கும். விதி எண்பத்தி ஐந்தின் கீழே ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடத்தப்பட வேண்டும். புதிய பாராளுமன்றத்தின் மக்களவை எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, மாநிலங்களவை வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு. மக்களவை வந்து மயில் வடிவத்திலும் மாநிலங்களவை வந்து தாமரை வடிவத்திலையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வடிவமைச்சவர் யாருன்னா பீமல் பட்டேல் அப்படிங்கிறவர். ஆரம்பிக்கப்பட்ட நாள் வந்து மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டாளர்கள் உச்சி மாநாடு வந்து டெல்லியில் நடந்துச்சு. பதினொன்றாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு சென்னையிலையும், நேட்டோ அமைப்பு மாநாடு வந்து லிதுவேனியா தலைநகர் வில்னியஸ் அப்படிங்கிற இடத்துலையும் நடந்துச்சு. செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு ஜெ ஜெனீவாவிலையும், இருபத்தி ஆறாவது உலக சுரங்க மாநாடு ஆஸ்திரேலியாவினுடைய பிரிஸ்பன் நகர்லேயும் ந நடந்துச்சு. பாஸ்போர்ட் குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. விசா இல்லாமல் உலகில் பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் அடிப்படையில் லண்டனுடைய ஹென்லி அமைப்பு சார்பில் ஒரு லிஸ்ட் விட்டுருக்காங்க. இதில் முதலிடத்துல சிங்கப்பூர், இரண்டாம் இடத்துல ஜெர்மனி மற்றும் இத்தாலி, ஸ்பெயினும் இரண்டாம் இடத்துல பகிர்ந்துக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல ஜப்பான், கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான். இந்தியா வந்து எண்பதாவது இடத்துல இருக்குது.
இந்தியாவிற்கு வெளியே நாற்பத்தி மூணாயிரம் கோடியில் பிரிட்டனில் சோமர்செட் மாகாணத்தில் எலக்ட்ரிக் பேட்டரி தயாரிப்பு ஆலையை டாடா குழுமம் நிறுவ இருக்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த இந்திய வம்சாவளி Ami Bera health care innovation champion விருது கொடுத்துருக்காங்க. சர்வதேச செஸ் போட்டி நடைபெறும் இடம் வந்து ஹங்கேரி. இதில் முதலிடம் வாங்க பெற்றவர் வந்து பிரக்ஞானந்தா. ஒன்பதாவது மகளிர் கால்பந்து உலகக்கோப்பை போட்டி வந்து நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் நடத்துகிறாங்க. இது வந்து ஜூலை இருபதில் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இதோடைய சின்னம் என்ன அப்படின்னா தசுனி. அடுத்ததாக ஜூலை இருபத்தி ஒன்று சர் ஜேசி போஸ் வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து எஸ் ராஜசேகர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எதுக்காக இந்த விருதுனா முதுகு தண்டுவட நோய்க்கான ஆராய்ச்சியில் சிறந்த பங்களிப்பு செய்ததற்காக இவருக்கு கொடுக்குறாங்க. பிரிட்டனின் சர்வதேச மாணவர் விருதுக்கான ஐம்பது இறுதி போட்டியாளர்கள் பட்டியலில் தமிழக மாணவி வினிஷா உமா சங்கர் வந்து இவங்க உட்பட ஐந்து இந்திய மாணவர்கள் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அது யார் யாருன்னா ரவீந்தர், கிளட்சன், நம்யா ஜோஷி, பத்மாக்ஷி இவங்களில் ஒரு தமிழக வீரர். வினிஷா உமாசங்கர் வந்து சூரிய சக்தியில் இயங்கும் இஸ்திரி வண்டி ஸ்மார்ட் மின் சூரிய விசிறியை கண்டுபிடிச்சதுக்காக இந்த லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. நாட்டின் நேரடி வசூல் பட்டியலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மண்டலம் நான்காம் இடத்துல இருக்குது. நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் சாட்பாட் இணையதள செயலி டிடிஎஸ் நண்பன் அப்படிங்கிற பெயரில் வரு வருமான வரி முதன்மை தலைமை ஆணையர் சஞ்சய்குமார் வர்மா சென்னையில் துவங்க இருக்கிறாங்க. எல்ஐசியின் புதிய நிர்வாக இயக்குநராக சத்தபால் பானு நியமனம். பதினைந்தாவது இராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையில் நாடோடி யானை அப்படிங்கிற பெயரில் உலாத் பந்தர் அப்படிங்கிற மங்கோலியா நாட்டில் நடக்குது. இந்தியாவின் கடலோர காவல் படையினுடைய இயக்குநராக ராகேஷ் பால் நியமனம். நூலகங்களின் திருவிழா டெல்லியில் நடக்குது. இதை தொடங்கி வச்சது குடியரசுத் தலைவர். ஆர் சிதம்பரம் வாழ்க்கை வரலாறு, பொக்ரான் அணுசோதனை பற்றிய இந்த நூலை வந்து ஆர் சிதம்பரம் மற்றும் சுரேஷ் கங்கேத்ரா எழுதியிருக்காங்க. இது இதுதான் India rising memoir of a scientist அப்படிங்கிற நூல் தான் இது. இது வந்து சிதம்பரத்தினுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் பொக்ரான் அணுசோதனை பற்றியது.
வடக்கு கால்வாயை கடந்த இளம் வீரர் வந்து அன்ஷுமன் ஜிங்ரான். மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணியை வந்து நூறாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியை இந்தியாவுடன் விளையாட இருக்கிறாங்க. இந்த போட்டி விராட் கோலிக்கு வந்து ஐநூறாவது கிரிக்கெட் போட்டியாக அமைஞ்சிருக்கு. உலக கால்பந்து தரவரிசை பட்டியலில் ஜூலை மாத த பட்டியல் படி முதலிடம் அர்ஜென்டினா, தொண்ணூற்றி ஒன்பதாவது இடம் இந்தியா. ஆசிய கோப்பை ஹாக்கி சென்னையில் ஆகஸ்ட் மூணுலேருந்து பன்னெண்டு வரை நடக்குது. இதற்கான இலச்சினை வந்து பொம்மன்.